அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி. இடம் வாங்கி வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்றதான ஒரு இடமா இருக்கும். இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டம்ல ஓட்டப்பிடாரம் வட்டம் புதியம்புத்தூர் கிராமத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. குடியிருப்புகள் நிறைந்த ஒரு பகுதியில் இருக்குது. மொத்தமாக 5 சென்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பாதை வசதி இருக்குது. தார் ரோடு போகிறதுக்கு எல்லாமே வந்துட்டு இது பண்ணி வச்சுருக்காங்க. மொத்தமாக 5 சென்ட் இருக்குது. வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். 4.5 லட்சம் சொல்கிறாங்க ஒரு சென்ட்டோட விலை. ஓட்டப்பிடாரம் ரோட்டில் உள்ள மகாத்மா இங்கிலீஷ் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் இந்த 5 சென்ட் இடம் ஒரு சென்ட்டோட விலை 4.5 லட்சம் ரூபாய்க்கு வந்திருக்குது. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.